நாங்க கொள்ளையடிக்கலங்க, நாங்க கொள்ளையடிக்கல, நீங்க தான் கொள்ளையடிக்கிறீங்க. திரும்ப அவரு கொள்ளையடிச்சது, அவரு கொள்ளையடிக்கல,
Chengalpattu மாவட்டம் ஆலப்பாக்கத்தில் பணம் கையாடல் நடந்திருப்பதாக குற்றம் சாட்டி ஊராட்சி மன்ற தலைவரும் துணைத் தலைவரும் மாறி மாறி வசைபாடிக் கொண்ட காட்சிகளே இவை. ஆலப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பரிமளாவுக்கும் துணைத் தலைவர் சத்யா கோபிநாத்துக்கும் இடையே ஆரம்பம் முதலே போட்டா போட்டி இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. ஊராட்சி மன்ற பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை, செம்மண் திருட்டு, 30 லட்சம் ரூபாய் வரையில் பணம் கையாடல் என துணைத் தலைவர் சத்யா அடுக்கடுக்கான புகார்களை தெரிவித்து வந்தார். இந்நிலையில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தின் எதிரே சாலையோரம் நின்றவாறு பரிமளாவும் சத்யா கோபிநாத்தும் மாறி மாறி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுப்பது போல குற்றச்சாட்டுக்களை அடுக்கிக் கொண்டே சென்றனர்.
நாங்க கொள்ளையடிக்கல, நீங்க தான் கொள்ளையடிக்கிறீங்க. திரும்ப அவரு கொள்ளையடிச்சது, அவரு கொள்ளையடிக்கல, ஒரு மாதிரி போடல. ஒரு பஞ்சாயத்து ஆபீஸ் செயல்படல. இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்து ஆபீஸ். நான் போட்டதுல இருந்து
இவர்களது சண்டையை வேடிக்கை பார்த்தபடி சாலையோர மக்கள் சென்றனர். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பரப்புரையின் போது வெடிகுண்டு வீசுவேன் என மிரட்டல் விடுத்து பேசிய வழக்கில் வரும் 20ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு காவல்துறையினர் சம்மன் அனுப்பியுள்ளனர். கடந்த மாதம் 28ஆம் தேதி ஈரோடு அசோகபுரம் நெரிக்கல்மேட்டில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை ஆதரித்து பேசிய சீமான், பெரியார் தந்த வெங்காயத்தை தன் மீது வீசினால் பதிலுக்கு வெடிகுண்டை வீசுவேன் என்று பேசியது சர்ச்சையானது. அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காங்கிரஸ் மற்றும் பெரியாரிய இயக்கங்கள் சார்பில் ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் புகார் அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஈரோடு கருங்கல்பாளையம் காவல் நிலையத்தினர் சீமான் மீது கலவரத்தை தூண்டும் வகையில் பேசுவது உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் இந்த வழக்கில் விசாரணைக்கு ஆஜராகும்படி காவல்துறையினர் சீமானுக்கு சம்மன் அனுப்பியுள்ளனர். இது தொடர்பாக பேசிய சீமான் விசாரணையை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக கூறினார்.
இதுக்கெல்லாம் சோர்வடைகிற ஆளான்னு முதல்ல நீங்கள் என்னை பார்க்கணும். நான் இது நிறைய பார்த்தாச்சு. இதுக்கெல்லாம் அச்சப்படுகிறவன் முதல்ல இந்த களத்துக்கே வரக்கூடாது.
இதனிடையே பெரியார் குறித்து அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் சீமானின் வழக்கறிஞர் ராணிப்பேட்டை காவல் நிலையத்தில் ஆஜராகி விளக்கமளித்தார்.
ஒரு தந்தையாக மாணவர்களுக்கு முதலமைச்சர் இன்னும் நிறைய திட்டங்களை செயல்படுத்துவார் என்றும் அதற்கு ஒரு அண்ணனாக தான் துணை நிற்பேன் என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சி மற்றும் குடிநீர் வாரியம் சார்பில் 1893 கோடி ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற திட்டங்கள் மற்றும் 87 புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுதல் மற்றும் மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் புதிய திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், வளர்ச்சியடைந்த சென்னையின் வரலாற்றை திமுகவின் பங்களிப்பை தவிர்த்து எழுத முடியாது என்று கூறினார்.
தமிழ்நாட்டு மாணவர்கள் என்னை அப்பா அப்பா என்று சொல்ல சொல்ல எனக்கு இன்னும் பொறுப்பு அதிகமாக கூடிக்கொண்டே போகின்றது.
இன்னும் அவர்களுக்கு நான் நிறைய திட்டங்களை தர வேண்டும் என்ற உத்வேகம் உருவாகியுள்ளது என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே தந்தையாக இருந்து உங்களுக்கான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து செயல்படுத்துவார்கள். உங்கள் வீட்டில் உள்ள ஒரு அண்ணனாக நானும் உங்களுக்கு என்றும் துணை இருப்பேன் என்று கூறிக்கொண்டு இந்த இனிய விழாவிலே உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி.
நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் கே. நேரு, மா. சுப்பிரமணியன், சேகர்பாபு, தாமோ அன்பரசன், மேயர் பிரியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் காவல்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுத்ததாக சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்துள்ளது. பணியிடங்களில் பெண்களுக்கு இழைக்கப்படும் துன்புறுத்தல்களை தடுக்க மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மஞ்சுளா பல்வேறு பரிந்துரைகளை வழங்கியிருந்தார். இது தொடர்பான வழக்கு விசாரணையின் போது குறுக்கிட்ட நீதிபதி மஞ்சுளா, காவல்துறையில் டிஐஜி அந்தஸ்தில் உள்ள அதிகாரி மீது பாலியல் புகார் வந்ததை அடுத்து அவரை தமிழ்நாடு அரசு உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ததை சுட்டிக்காட்டினார். இதன் மூலம் மேலதிகாரிகள் மீது புகார் தெரிவித்தால் நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை பெண்களுக்கு ஏற்பட்டிருப்பதாக நீதிபதி தெரிவித்தார். பாலியல் குற்றச்சாட்டில் ஈடுபடும் ஆசிரியர்களின் கல்வி சான்றிதழ்களை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறியதையும் நீதிபதி சுட்டிக்காட்டினார். அதேபோன்று அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் காவல்துறையினர் விரைந்து மேற்கொண்ட நடவடிக்கை பாராட்டிற்கு உரியது என்று கூறினார். இந்நிலையில் பணியிடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை தடை சட்டத்தின் அடிப்படை விதிகளை அறிக்கையாக தாக்கல் செய்ய மத்திய மாநில அரசுகளுக்கு உத்தரவிட்டு விசாரணையை மார்ச் 3ஆம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார்.